நம்ம சிதம்பரக்கட்டுல எந்த ஒரு அறுவை சிகிச்சை முறையும் மேற்கொள்ளாம சிறப்பான முறையில் சுழுக்கு தசைப்பிடிப்பு எலும்பு முறிவு இது அனைத்திற்குமே தீர்வு அளிக்கப்படும் இன்னைக்கு ஒரு நபர் முழங்கால் மூட்டு விலகல் காரணமா நம்ம சிதம்பரக்கட்டுக்கு வந்திருந்தாங்க அப்போ எந்த ஒரு அறுவை சிகிச்சை முறையும் இல்லாம அவங்களுடைய கால் குணம் செய்யப்பட்டது அதாவது திரு ராஜசேகர் வைத்தியர் அவர்கள் செய்த வைத்தியத்துல பாரம்பரிய முறைப்படி அவர்கள் செய்த வைத்தியத்துல முழுமையா குணமடைஞ்ச காணொலியதான் நீங்க இப்ப பாக்குறீங்க ஜவு கிழிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க முட்டி விலகினாலே ஜவ்வும் டிஸ்டர்ப் ஆகும் சரிங்களா ஜவ்வும் கிழியறதுக்கு வாய்ப்பு இது ரெண்டுத்துக்குமே வந்து ஆப்ரேஷன் தீர்வு இல்ல நம்ம சிதம்பரம் கட்டு வைத்தியசாலையில எந்த ஒரு அறுவை சிகிச்சையும் இல்லாம நம்மளுடைய முழங்கால் மூட்டு விலகலையும்

நம்ம சிதம்பரக்கட்டு வைத்தியசாலையில எப்பேற்பட்ட எலும்பு முறிவு தசை பிடித்தல் சுழுக்கு பிடித்தல் மற்றும் ஜபக்கிழிதல் இது போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் பாரம்பரிய முறைப்படி தீர்வு அளிக்கப்படும்